Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Hara Hara Shiva Shiva Jaya Jaya Sankara Jaya Jaya Sankara Kanchi Sankara Chandrasekhara. Ninai Charanadainthen Chandrasekhara, நீதானே என்றென்றும் ஆதிசங்கரா. உந்தனடி தோழுதேன் வேத மந்திரா, உலகம் வளம் பெறவே வந்த சந்திரா. மகா பெரியவா எங்கள் மகா பெரியவா, தெய்வத்தின் குரல் தந்த காஞ்சி மன்னவா. தெய்வமல்லவா நீ தெய்வமல்லவா, தெய்வ குரல் தந்து மீண்டும் எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா நீ, எம்மை காக்கவா.
ஒரு நாள் காத்தால பூஜை பண்ணிட்டு இருக்கோம். சிவனுக்கு அம்பாளுக்கு பெரியவாளுக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னொரு இதுக்கு ஒரு வில்வ மாலை குறையிறது.
சரி.
மொத்தம் நாலு வில்வ மாலை வந்திருக்கு. நாலு வில்வ மாலையும் எடுத்து மொத்தத்திற்காக நாங்கள் போட்டுட்டோம். ஒரு வில்வ மாலை மட்டும் குறையிறது எனக்கு.
ம்.
நான் கேட்டேன், யார்கிட்டயா யாராவது வில்வ மாலை கொண்டு வந்திருக்கேன், இது கொடுத்தது இவ்வளோதான், பூ நிறைய வந்திருக்கு, இதுதான் வில்வ மாலை வந்திருக்கு அப்படின்னு.
ம்.
எனக்கு ஒரு வில்வ மாலை வேணுமே எனக்கு அப்படின்னு நான் கேட்டேன்.
ம்.
அப்போ வந்து நான் கேட்டேன், பெரியவா இந்த அனுபவி பெரியவா நான் என்ன பண்ணேன், எனக்கு ஆசையாக இருக்குது, இந்த வில் இந்த லிங்கத்துக்கு மட்டும் வில்வ மாலை இல்லையே, நான் என்ன பண்ணுவேன், யாரு கொண்டு வந்தா நிறைஞ்சி வாத்துல உள்ளேருந்து வரவே முடியாது யாரும், அவ்வளோ கும்பல், ஒரு இரநூறு பேர் ஆற்று வாசலில் ஹாலில் உட்காந்து வாசல் வரைக்கும் நின்றுருக்கா, வாசல் காம்பவுண்ட்லேருந்து நின்றுருக்கா எல்லாரும்.
ம். ம்.
டக்குன்னு பெரியவா அந்த மா அந்த ப பை எடுக்க சொன்னோன்னா திரும்ப ஒரு மஞ்சள் கலர் ஒரு பை இருக்குது.
ம்.
இத்தனையும் நாங்கள் அத்தனை பை இருக்குது, அத்தனை பூ இருக்குது. எடுத்து பார்த்தா அப்போ பறித்து தொடுத்த மகாவில்வம் ஒம்பது பதினொன்றுன்னு போட்ட நாரில் தொடுத்த மகாவில்வம் அங்கே இருக்குது.
ஓ! சரி. யார் கொண்டு வந்திருக்கா?
நான் கேட்டேன், யார் யாருமே கொண்டு வரல, மகாவில்வமே யாரும் பார்த்தது இல்லைங்கிறா.
நான் சொன்னேன், இதுதான் மகாவில்லம், இது ஒரு இதுலேயே அஞ்சு இருக்கும், ஏழு இருக்கும், ஒம்பது பதினொன்று வரும். யார் தொடுத்துருக்கு? அப்போ புத்த புதுசாக தொடுத்துருக்கே யாருன்னு, யாருமே நாங்கள் கொண்டு வரல அப்படிங்கிறா. அது எப்படி வந்ததுன்னு தெரியல. எடுத்து பகவானுக்கு சாத்திட்டேன். சாத்தி முடிச்சோடனே அப்போ என்ன ஆச்சு, ஒருத்தர் வந்தார். கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு மாமா, ஒரு ஐயங்கர் மாமா வந்துருந்தார். அவர் இது கேட்ட டயத்தில் வந்திருக்கார். யாரோ ஒரு ஆற்றுலேருந்து ஒரு பிராமண ஒருத்தர் வெளியில் போயிருக்கார். அடாடா, பூஜையும் முடிஞ்சு பிராமணாலே சாப்பிட்டு வெளியில் போயிருக்கா போல இருக்கு, நம்ம இவ்வளோ லேட்டாக வரோம் அப்படின்னு நினச்சின்னு வந்திருக்கார். இவ்வளோ கும்பல் இருக்கு, வாசலே நின்றுட்டு உள்ளே வர முடியல. தீபாரதனை ஆறுது, என்ன தீபாரதனை ஆறுது, பிராமண ஒருத்தர் வெளியில் போயிட்டாரே அப்படின்னு நினச்சின்னு இருக்கும்போது அப்போ அவர் வந்து, பெரியவா நான் ஒருத்தர் பார்த்தேன் பிராமணான்னு சொல்லிட்டு யாரா போகிறாளே அப்படின்னு கேட்டபோது வந்தது நந்தனார், மாலை கொண்டு வந்து நந்தனார் அப்படின்னு சொன்னான்.
ஓஹோ.
மனுஷா யாரும் கொண்டு வரல, சிவனுக்கு கொண்டு வந்து நந்தனார்னு பெரியவா சொன்னான்.
ஆ. ஆ.
அப்போ சொன்னப்போ எங்களுக்கு மனசில் அவ்வளோ ஒரு சந்தோஷம். அந்த தெய்வ பூஜைக்கு எப்படியெல்லாம் நடக்கிறது, எத்தனையோ மிராக்கிள்ஸ் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ.
பெரியவா காலத்தில் நடந்தது. பெரியவா பூஜை பண்ணும்போது ஸ்ரீநாத்தி பார்த்தா காமாட்சி அம்மன் உட்காந்துருந்து பார்த்துருக்கேங்கிறா.
ம்.
பெரியவாளே சாட்சாத் காமாட்சி நம்மளுக்கு தெரியும். இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன இன்சிடென்ட்ஸ் நடக்கும்போது அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது, அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
கண்டிப்பா.
அது மாதிரி ஒரு இன்சிடென்ட்ஸ் நடந்தது. அதுக்கப்புறம் வந்து பெரியவா எனக்கு ஓம்காரேஸ்வரர் போகணும்டா, எனக்கு கூட்டின்னு போறியா அப்படின்னு ஒரு நாள் கேட்டார்.
ம். ம்.
ஓம்காரேஸ்வரர் பற்றி எனக்கு ஜாஸ்தி தெரியாது. அந்த நர்மதா நதியில் போயிட்டு அங்கே அங்கே குகை இருக்கு இல்லையா, கோவிந்த பகவத் பாதார் இந்த குகையை பார்க்கணும்டா அப்படின்னா.
ம். ம். ம்.
எந்த கோயில் போனாலும் பெரியவா என் கூட வரதா மனசுள்ள பெரியவா என் கூட வாங்கோ அப்படின்னு கிளம்ப மனசுல நினச்சிட்டு போயிட்டேன். அந்த ஓங்காரேஸ்வரர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வந்திருந்தார். அப்போ சொல்லிகிட்டு இருக்கா, அடுத்த வாரமே வந்து அந்த ஓம்காரேஸ்வரர் கோயிலை பற்றி ஒருத்தர் சொல்கிறார், இந்த குகை இருக்குது, நான் போன வாரம் போயிட்டு வந்தேன், இங்கே பார்த்தேன், அது பார்த்தேன், அது பார்த்தேன்.
சரி.
உடனே நான் கேட்டேன் கேட்டேன் பெரியவா கேட்டாப்பா இந்த கோயில் போகணும் போ, என்ன கூட்டின்னு போறியான்னு கேட்டேன்.
ம்.
ஆஹா, அதில் என்னென்னா உடனே ஃப்ளைட்டு போட்டு போயிட்டு நர்மதா நதியில் ஸ்நானம் பண்ணிட்டு அந்த ஓங்காரேஸ்வரர் கோயிலுக்கு போய் பார்த்து தரிசனம் பண்ணிட்டு வந்தோம்.
ம். ம்.
அதே மாதிரி மகாமகம், நான் மகாமக கும்பல்லாம் போக முடியாது நினச்சிட்டு இருந்தேன்.
ம்.
பெரியவா நாலஞ்சு நாள் மகாமகம் முடிஞ்ச உடனே பெரியவா வந்து, அப்படியே நான் மகாமகம் பொலியாடா நீனா. இல்லை பெரியவா, இந்த கும்பலெல்லாம் என்னால் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது, என்னால் முடியாது. இல்லை இல்லை, ஒரு பத்து பதினோரு நாளுக்கு அதிகம் இருக்கும், என்னை கூட்டின்னு போடான்னு வரேன்னா பெரியவா வாங்க.
ம்.
இல்லை ஆத்மாத்மா தான் பெரியவா கூட்டின்னு போகிறேன். பெரியவா எப்படி கூட வருவான்னா மனசில் தெய்வங்கள் கூட இருக்குது, அவ்வளோதான்.
ம். ம்.
அங்கே போயிட்டு மகாமகத்தில் போய் ஸ்நானம் பண்ணிட்டு வந்தோம்.
ம்.
அப்புறம் சபரிமலைக்கு போகவே இல்லைடா அப்படின்னா சபரிமலைக்கு போகணும்னு சொன்னால் சபரிமலைக்கு போயிட்டு இருமுடி கடையில் போகும்போது வெறும் கையோடு போகக்கூடாது, என் குழந்தைய பார்க்கறதுக்கு பெரியவா அப்படி தான் சொல்லுவான்.
ம். ம்.
எப்படி போகிறது ஐயப்பனை பார்க்கறது வெறும் கையோட, என்ன பண்ணணும் பெரியவா அப்படின்னு. நீ வந்து சந்தன மாலை பண்ணு, அதாவது நூற்றி எட்டு சந்தனம் உருட்டி கையில் பன்னீர் வச்சு அரைக்கணும்.
ம்.
அரைச்சி ஒரு நெல்லிக்காய் சைஸுக்கு பண்ணால் அது அப்படியே சுருங்கி சின்னதாகிடும்.
ம். ம்.
அது சுருங்குறதுக்கு முன்னாடியே அதில் ஹோல் போட்டணும்.
ஓஹோ!
பெரியவா சொல்லி கொடு, இது பண்ணு அப்படின்னா நூற்றி எட்டு இது ரெண்டு நாளில் பண்ணேன்.
ம்.
அரைச்சி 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 பண்ணிவிட்டு கையோடு கோத்துட்டு அது இது இது வச்சு நூல் வச்சு பண்ணாத ஒயர் மாதிரி வச்சு கட்டி அதை இருமுடியில் வச்சு சபரிமலைக்கு எடுத்துகிட்டு போனோம்.
ம்.
அங்கே போயிட்டு நாங்கள் சபரிமலைக்கு போய் நிற்கிறோம். கீழே நிற்கிறோம். மேல் சாந்தி ஏறுறதுக்கு முன்னாடி பம்பா இது இதில் தான் சின்ன பாதையில் தான் போனோம். பம்பா நதிக்கு பக்கத்தில் ஏறணும்னு நடந்துட்டு இருக்கோம். ஒருத்தர் வந்து உங்களுக்கு இது கொடுக்க சொன்னால், ஒருத்தர் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரோணா பாயசம் கொண்டு வந்து கொடுத்தார்.
ம்.
எனக்கு யாருன்னு தெரியாது. சரி நான் வாங்கி வச்சேன். அங்கே ஒரு அட்வொகேட் ஜட்ஜ் ஒருத்தர், அவர் தான் கூட தான் நான் போயிருந்தேன். சரி வாங்கி வச்சுட்டு அப்புறம் அந்த பதினேழு இது இது பம்பா நதி ஏறி போயிட்டு அங்கே உட்காந்துட்டு இருக்கோம். ஒரு ரூமில் எங்கே தங்க வச்சுட்டா மூணு மூன்றரைக்கு தான் மூன்றரைக்கு தான் நட திறக்கும். நீங்கள் அந்த கூட வந்த ஜட்ஜுங்கிறனால தங்கறதுக்கு இடம் கொடுத்தா ஒரு ரூமில் தங்கிட்டு மூணு போய் உட்காடுறேன். ஒரு ஒரு கிலோ நெய் வருது.
ம்.
மேல் சாந்தி இதை உங்களுக்கு கொடுக்க சொன்னார் அப்படின்னு.
ம்.
சாமி யார் கொடுக்க சொன்னா? உங்கள்கிட்ட கொடுக்க சொன்னால் இந்த ரூமில் ஒருத்தர் இருக்கார் கொடுன்னு.
ம்.
அவளுக்கு நான் யாருன்னு தெரியாது, எப்படி வந்திருக்கேன், எல்லாம் பெரியவாளுக்கு அனுகிரகம். சரி அதையும் வாங்கி வச்சுட்டோம். அப்புறம் அந்த பதினெட்டு படியும் ஏறும்போது எங்களை மட்டும் தனியாக ஏற சொன்னான்.
ஆ.
நாங்கள் அஞ்சு பேர் மட்டும், அத்தனை பேர் நின்ற கையேறி சொல்லிட்டு என்னை வலது பக்கமாக வந்து இந்த ஐயப்பனுக்கு நேராக போய் நிற்க வச்சுட்டேன். என்ன ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் ஐயப்பனுக்கு முன்னாடி நின்றுருந்தேன்.
ம். ம்.
அப்போ என்ன பண்ணி அந்த மாலையை எடுத்து இது வந்து என்னுடைய எடுத்து இது பகவானுக்கு சாத்தணும்னு என்ன என்ன பண்ணணும், பண்ணி கொடுக்கணுமானா இல்லை பகவானுக்கு என்ன அப்படியே எடுத்துன்னு போய் ஐயப்பன் கழுத்தில் போட்டாங்க மாலையை.
ஆஹா.
அது பெரியவா ஆசைப்பட்டு அதை பண்ணணும்னு சொன்னது பெரியவாளே பண்ணி கொடுத்துருக்கா.
ம்.
எல்லாத்துக்குமே நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு தான் சொல்லிப்பேன், பெரியவா நடத்திட்டு இருக்கா.
ம்.
அந்த பெரியவாளுக்கு அந்த தெய்வங்கள் கொடுக்குற ஒரு அங்கீகாரம், வேற ஒன்றுமே இல்லை. இன்னைக்கு நடம் இதே இதெல்லாம் சொல்றேன்னா இன்னைக்கும் பெரியவா இருக்காங்கிறது தான் உண்மை. இந்த இந்த இன்சிடென்ட்ஸ் வந்து நான் சொல்றது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
கண்டிப்பா. ம்.
இன்னைக்கும் அவர் நடமாடின்னு நம்ம கூடயே இருக்கார், அவர் எங்கேயும் போகல.
ம். ம்.
ஆசையாக கூப்பிட்டா ஓடி வந்துடுவார். நம்ம கூப்பிட்றது தான் காத்துட்டு இருக்கோம்.
ம்.
எப்படி கிருஷ்ணன் கா காத்துட்டு இருந்தானோ நம்ம கூப்பிடுறதுக்கு தான் இவன் காத்துட்டு இருக்கு.
ம். ம்.
கூப்பிட்டா கட்டாயம் ஓடி வர ஓடி வராது இருக்கவே மாட்டார்.
ம்.
அதுக்காக தான் இந்த நரேஷன் நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் என்ன மாதிரி அனுபவங்கள் பல பேருக்கு நடந்திருக்கலாம், எத்தனையோ பேருக்கு நடந்துட்டு இருக்கு.
சரி.
இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, நான் அதை சொல்கிறேன் இந்த இதில்.
ம்.
அவ்வளோதான் அது நடந்தது.
ம்.
அதுக்கப்புறம் சதாராக்கு போகணும்னு சொன்னால் நடராஜருக்கு சிதம்பரம் சதாராவில் சிதம்பரம் கோயில் கட்டியிருக்கா இல்லையா, அங்கே போகணும்னு சொல்லும்போது அங்கே வில்வ மாலை எடுத்துன்னு போனாங்க.
ம். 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 ம்.
வில்வ மாலைன்னு நார்மல் இல்லை, வெள்ளியில் நூற்றி எட்டு வில்வம் உன் கையால் பண்ணி எடுத்துன்னு போனால் நூற்றி எட்டு வில்வம் கையில் வரைஞ்சி வரைஞ்சி கட் பண்ணி கட் பண்ணி தொடுத்து எடுத்துன்னு போனோடனே அது பகவான் அங்கே சாத்தின்றார்.
சரி. ம். ம்.
இதெல்லாம் இன்னும் மகுட சமர் ஒன்று திருப்பதி பகவான்.
ம்.
நான் திருப்பதிக்கு போயிருந்த போது என்னை பெரியவா சொன்னால் பகவானுக்கு வந்து நம்ம ஆற்றுல பூஜை பண்ணணும், இது லட்சார்ச்சனை பண்ண சொல்லியிருக்கோம்.
ம்.
கோயிலுக்கு போயிட்டு பகவானை பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறேன். சரின்னு சொல்லிட்டு இல்லை மனசில் சொல்கிறதான். சரி வந்துட்டேன்.
ம்.
வந்து திங்கட்கிழமை போனோம். அன்றைக்கி சனிக்கிழமையே லட்சார்ச்சனை ஆற்றுல ஏற்பாடு பண்ணிச்சு. பூவான பூவு அத்தனை பேரையும் கூப்பிட்டு லட்சார்ச்சனை நடக்கிறது.
ம். ம்.
இருபத்தஞ்சி பேர் இருபத்தஞ்சி பேராக நாலஞ்சு பேட்ச் அஞ்சு பேட்சே ஓடித்து எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு நகர்த்துறா இருக்க பெருமாள் வந்து என் நகர்த்தாதான் பதினோரு நாள் இங்கே தான் இருக்க போகிறேங்கிறார்.
ம்.
ஊஞ்சல் வச்சுட்டோம்.
ம்.
அதுக்கு முன்னாடி இந்த மகாமகம் சொன்னேன் இல்லையா, மகாமகம் போகிறதுக்கு முன்னாடி பெரியவா ஒரு நாராயணர் விக்கிரகத்தை வாங்கி பூஜை பண்ணிட்டு பண்ணிடுனார்.
ஆமா.
அந்த நூற்றி எட்டு சாலிகிராமம் வந்து கண்டகி நதியிலேருந்து பண்ணோம். ஒரே வாரத்தில் எங்களுக்கு நூற்றி பத்து சாலிகிராமம் ஒன்று ஒன்று எலுமிச்சம்பழம் சைஸு கிடச்சிது.
ம்.
அது வெள்ளியில் பூன் போட்டு பண்ணோம். அது லேசர் கட்டிங் வச்சு தான் பண்ணோம், அதை ஹீட் பண்ணக்கூடாதுன்னு.
ம்.
ஆறு மாதம் ஆச்சு பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம ஆத்துலேயே நூற்றி எட்டு நாள் சகஸ்ரநாம அர்ச்சனை வரவா போகிற எல்லாரும் நான் சகஸ்ரநாம அர்ச்சனை பண்ணேன்.
ம்.
அங்கே எடுத்துகிட்டு போனால் அவள் வந்து முன்னாடி சொல்லிட்டு வெள்ளி சேர்க்க மாட்டேன் பெருமாளுக்கு, எல்லாம் தங்கம் வைரம் தான் வைரம் தான் அப்படின்ட்டு.
ஆ.
எங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பெரியவா வரோம் கேட்டிருக்கான்னு நீங்கள் சொல்கிறேன், நாங்கள் எடுத்துன்னு போகிறோம், எடுத்துன்னு போ அப்படின்ட்டா. பெரிய உத்தரவு கொடுத்துட்டா எடுத்துன்னு போயிட்டோம். எடுத்துன்னு போனால் சன்னிதானத்துக்கிட்ட போகிறோம். அங்கே ஐஏஎஸ் ஆஃபீஸர் அவள் எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா, கோயில்கார எல்லோரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா சாலிகிராம தரிசனம் பண்ணுறதுக்கு.
ம்.
உள்ளே போய் நிற்கிறோம். நானே மனைவி அம்மா ஒரு நாலஞ்சு பேர் நின்றுட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் பெருமாளுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். நின்று அதை குனிஞ்சு தொட்டால் பகவான் காலடி தொட்டலாம். அது மாதிரி இருபது நிமிஷம் நாங்கள் மட்டும்தான் நின்றுருக்கோம்.
ம்.
அந்த சாலிகிராமாலே எடுத்து கொடுத்தேன். எடுக்கணும்னு இல்லை பகவான்கிட்ட வச்சுட்டு கொடுத்துறோம், நீங்கள் உண்டியலில் போட்டுருங்க. நான் வேண்டினது பெருமாளே நீங்கள் கேட்டிருக்கேன், நான் கொண்டு வந்து என்னோடய டியூட்டி சன்னிதானத்துக்கு கொண்டு வந்துட்டேன், ஏற்றுக்கிறது உங்களோட சௌகரியம் அப்படின்னு நான் மனசால் வேண்டிட்டேன்.
ம்.
பெரியவாளும் வேண்டினேன், பெரியவாளும் நடத்தி கொடுங்கன்னு. என்ன ஆச்சுன்னு அது வரைக்கும் சொன்ன மெயின் பர்சன் வந்து பகவான் எடுத்து சாத்து அப்படின்ட்டு நமக்குன்னு.
ஆ.
அது வரைக்கும் மாட்டேன்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் எல்லாருமே நிற்கிறா, வெள்ளி சேர்க்க மாட்டேன்னு சொல்லுவா. உடனே எடுத்து கொடுக்கணும்னு நான் எடுத்து கொடுத்தேன். உள்ளே இருந்தவ வாங்கிட்டு அப்போ சொன்னால் பெருமாள் முகத்தை காமிச்சா பெருமாள் அப்படி சிரிச்சார் பார்த்துட்டு.
ம்.
அப்போ சொன்னால் இது உடனே இன்றைக்கி சாத்த முடியாது, காத்திர எட்டு மணி நேரம் அவ்வளோ க்யூ இருக்குது. அது இருபத்தோரு அடி நீளம், எட்டு கிலோ வெயிட்டு.
ஓ!
அதை உடனே மாற்றணும்னு எல்லா அலங்காரத்தையும் மாற்றணும். இப்போ ராமருக்கு சாத்திரம், நாளை காத்திரம் முதல் அலங்காரத்தில் சேர்த்துடுறோம்.
ம்.
பெருமாளே கேட்டுட்டான்னு அங்கே பட்டக்கு பக்கத்தில் ராமர் இருக்கார், ராமருக்கு சாத்திட்டோம்.
ம்.
அவருக்கு தீபாராதனை எடுத்து பெருமாளுக்கு சடாரி வச்சு எனக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் கொடுத்தா பெருமாள் கையில் வச்சு அத்தனையும் கிடச்சிது.
ம்.
அது பெரியவா ரொம்ப அனுகிரகம் பண்ணி கொடுத்தா. பெரியவா மூலமாக பெருமாளை தரிசனம் பண்ண எனக்கு கிடச்சிது. அடுத்த நாள் பகவானுக்கு சாத்திட்டோன்னு அவள் சேர்த்துட்டா. எனக்கு திருப்பதியில் அவள் சேர்த்துட்டாது.
சரி, சரி. சரி.
பகவானே கேட்டு எழுதுன்னா பெரியவா மூலமாக தெய்வங்கள் எத்தனை நடத்தின்னு இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஒரு சாட்சி. ஒன்று திருக்கல்யாணம் பண்ணால் ஆத்திர திருக்கல்யாணம் வச்சவும் நடத்தினோம். அப்புறம் நான் எழுதின பாடல்கள் நீங்கள் சொன்ன மனக்குறை வேதனை தீருமையா, அது தூக்கத்தை நிறைய பாடல்கள் எழுத சொல்லியிருக்காங்க, நிறைய பாடல்கள் எழுதியிருக்கேன்.
ம்.
அதை வேதனை தீருமையா வைத்தியநாதா ஸ்லோகம் வந்து எல்லா ஸ்லோகமும் நான் எழுதினேன்னா அந்த கோயிலில் போய் பாடுவேன். அதை பாடினதுக்கப்புறம் தான் வெளியில் கொடுப்பேன்.
ம்.
அது வந்து எதுவுமே கமர்ஷியல் கிடையாது, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், அவ்வளோதான்.
ம்.
ஸோ அந்த வேதனை தீர்மையா வைத்தியநாத ஸ்லோகம் பாடிட்டு கொடுத்தேன். அந்த ஸ்லோகத்தோட மகிமை என்னென்னா, அது எப்பேற்பட்ட வியாதியாக இருந்தாலும் அந்த ஸ்லோகத்தை சொல்லிவிட்டு ஒரு விபூதியை எடுத்து ஒரு துளி கையில் வச்சுன்னு ஸ்லோகத்தை மூணு தடவை சொல்லிவிட்டு தண்ணியில் போட்டு குடித்தா கட்டாயம் வியாதி குணமாகும். எனக்கு தெரிஞ்ச ஸ்பைனல் கார்டு ஆப்ரேஷன் ஆனவாள்லாம் கூட ஆப்ரேஷன் இல்லாத இருக்கா.
சில பேருக்கு பெராலிசிஸ் வந்து படுத்துட்டு இருந்த மாமல்லபுரம் மாமி மூணு மாசத்துல எழுந்து ஆஃபீஸே போக ஆரம்பிச்சிட்டா. இந்த மாதிரி அந்த தெய்வத்தோட அனுகிரகம் தான். கர்ப்பரட்சாம்பிகை ஸ்லோகம் அம்பாள் எழுத சொல்லி கர்ப்பரட்சாம்பியில் ஒரு பொன் குழந்தை தனக்கு குழந்தை வேணும் அப்படின்னு கேட்டோம். ஒரு மயக்கத்திலேயே நான் பதினஞ்சு நிமிஷத்துல ஒம்பது பேரா ஒரு குழந்தை மாதிரி எழுதி அதை கர்ப்பரட்சாம்பிகை கோயிலில் போய் படினேன். அதை படித்து இது வரைக்கும் பத்து பேருக்கு குழந்தைகள் கன்சீவ் ஆயிருக்கு. ஒருத்தர் ஃபோன் பண்ணி சொன்னார், நானும் மனைவி நானுமே படிப்போம் அதை, இங்கே பல வருஷம் குழந்தை இல்லாத நீ குழந்தை உருவாயிருக்கு அப்படின்னு. அது மாதிரி காமாட்சி அம்பாள் பதிகம் எழுதியிருக்கேன். காஞ்சிபுரத்தில் அம்பாள் அது மடியிலேயே வச்சுட்டு அனுகிரகம் பண்ணி கொடுத்தா. இப்போ கூட அம்பாள் மேலே நிறைய பாடல்கள்
இதெல்லாம் ஒரு புஸ்தக வடிவாதான் தாயுமானவர்.
ஆமா, இப்ப தாயுமான மகள ரெண்டாவது புஸ்தகத்துல என் சகோதரி எழுதினதுல அவ கேட்டா போடுமா அப்படின்னு சொன்னேன். அவ நல்ல பாடல்களும் போட்டிருக்கா. மணிதீபத்தை பத்தி காமாட்சிதாசன் மாமா எழுதினது அவர் உர உரைநடையாக எழுதியிருந்தார். அது எழுதிட்டு பெரியவாள்கிட்ட போய் அவரை பத்தி தெரிஞ்சிருக்கோம். பண்ணும்போது அதை பெரியவா கேட்டு சந்தோஷப்பட்டு தான் கழுத்துல இருந்த உத்ராட்ச மாலையை அவர் கொடுத்தாராம். இந்த மணிதீப் காமாட்சிதாசன் மாமா போய் பார்த்துட்டு நான் கேட்டபோது இந்த மணிதீபத்தை நான் பாட்டாக எழுதிட்டுமான்னு கேட்டேன். அப்படியா சரி எழுதேன் அப்படின்னா உடனே அந்த எழுத சொல்லிட்டு தான் கழுத்துல இருந்த மா அந்த உத்ராட்ச மாலை பெரியவா அவருக்கு போட்டு உத்ராட்ச மாலை என் கழுத்துல போட்டு விட்டான். போட்டு விட்டுட்டு ஐம்பது வருஷமா அதை போட்டுன்னு இருக்கேன், இப்போ அம்பாள் இவங்க கழுத்துல தான் இருக்கணும்னு சொல்லி அதை கொடுத்துட்டா, நீ பூஜை போது அதை வச்சுக்கோ நீ எழுதுன்னா அந்த மணிதீபத்தை பாடல்களை எழுதியிருக்கேன். அப்படி அவர் என்ன எழுதினாரோ அதே வேர்ட்ஸை பாட்டாக எழுதியிருக்கேன். அது எல்லாமே தாயுமான மகான் ரெண்டாவது புத்தகத்துல இருக்கு. இப்போ ஏழாவது புஸ்தகம் வந்திருக்கு. அஞ்சாவது புஸ்தகத்து வரும்போது பாலபீர ஒரு தடவை நான் பார்த்துருந்தேன். சகோதரி ரேவதியோட சொன்னோடனே இன்னும் புஸ்தகம் எழுதிட்டாளா, ஒன்றும் ரெடி ஆகிடுதா அடுத்த புக்குன்னு பெரியவா கேட்டான். அவளுக்கு அவ்வளோ அனுகிரகம். நான் சொன்னேன் எனக்கு பெரியவா எழுதிட்டு இருக்கான்னு தெரியும், அவளை வந்து பார்க்க சொல்றேன்னு. அந்த அஞ்சு போய் ஆறு போய் ஏழாவது புத்தகம் எழுதிட்டா. அது பெரியவா கூட இருந்தவா அவரோட எல்லா அனுபவங்களையும் அவள் எழுதியிருக்கா. அது மாதிரி அனுகிரகம் இருக்கு. அப்போ ஏழாவது புத்தகத்துல இந்த அம்பாள் மேலே பாட்டு எழுதினேன். கா இப்போ கௌரி காமாட்சி மேலே எழுதியிருக்கேன். இந்த கௌரி காமாட்சி யார் எப்படின்னாக்க பல வருஷமாக காமாட்சி அம்பாள் ஆற்றுல ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக என்னை க கல்யாணோற்சவம் பண்ண சொல்லியிருக்கா. அந்த அம்பாளுக்கு ஆற்றுல கல்யாணோற்சவம் நடக்கும். உற்சவத்தை நடந்து அத்தனை புடவைகள் விஷயம்னா காஞ்சிபுரம் காமாட்சி அம்பாள் கட்டிப்பா. அத்தனை விஷயம் ஏகாம்பரேஸ்வரர் கட்டிப்பார். ஒருத்தர் நாராயணருக்கு ஒருத்தர் பண்ண ஒருத்தர் ஆற்றுலேயே சீர் வரும். அதெல்லாம் அந்த மாவடியில் கல்யாணம் முடிக்கிற இல்லையா ஏகாம்பரேஸ்வரர் அவா கட்டிப்பா. இது வருஷா வருஷம் நடந்துட்டு வரும். தனக்கு என்ன திருமங்கல்யம் வேணும், தனக்கு என்ன புடவை வேணும், என்ன கலர் புடவை வேணுங்கிறது கூட அம்பாள் சொல்லுவா சன்னிதானத்தில் காஞ்சிபுரத்தில். அது அப்படியே ஆத்மாத்மா பெரியவா கேட்டுக்கிட்டு சொல்லுவா, இது சொல்லுடா இது சொல்றா இது சொல்றா மனசுல சொல்லுவா. அந்த புடவை எடுத்தோம்னா ஆத்மாத்மா அம்பாளத்தை கட்டிப்பாள் அந்த புடவை. அது மாதிரி ஒரு தடவை எம்ப்ராய்டரி பண்ணி லலிதா சகஸ்ரநாமத்தில் பதினெட்டு நாமாவோட எம்ப்ராய்டரி பண்ணி கொண்டு வந்து கோயிலுக்கு கைங்கரியம் பண்ணுற எல்லாரும் எடுத்துக்கணும். அதை இது வந்து நாங்கள் ஆற்றுலேயே அம்பாளை கொண்டு வந்து பிரச்சனை. அம்பாள் வந்து உங்கள் ஆற்றுல ஒரு சின்னதாக தங்குறதுக்கு இருந்தால் காமாட்சி அம்பாளுக்கு அதே மாதிரி ஆற்றுலேயே சின்னதாக என் பூஜை ரூம் தான், தனியாலாம் எதுவும் பண்ணிக்கல.
சரி.
பூஜை ரூமில் பெரியவாட அனுகிரகத்தில் காமாட்சி அம்பாளை வச்சு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன் நான். யாரோட எல்லாரும் வந்து நமஸ்காரம் பண்ணிட்டு போயிட்டு இருக்கா. இப்போ அந்த கல்யாண உற்சவம் அம்பாளுக்கும் நடந்துட்டு இருக்கும்.
ம்.
அங்கே புத்திர காமாட்சியாகம் பண்ண சொன்னால் புத்திர காமாட்சியாகம் பண்ணி நாற்பது குழந்தைகளுக்கு புத்திர காமாட்சியாகம் பண்ணோம்.
ம்.
அதில் பதினெட்டு பத்தொம்பது பேருக்கு இது வரைக்கும் குழந்தை பிறந்தாச்சு. ஒரு தொட்டில் கொடுத்துருக்கா, காமாட்சி அம்மன் கோயிலில் வச்சு பூஜை பண்ணி எடுத்துன்னு வந்திருக்கோம்.
ம். ம்.
அதில் குழந்தை பிறந்துன்னு தொட்டில் பொண்ணு அம்பாள் உத்தரவு கொடுத்துருக்கா.
அதே இது எல்லாமே ஃப்ரீ. புத்திரகாம இஷ்டத்துக்கும் மற்றதுக்கும் எதுக்குமே காசு வாங்க மாட்டோம். கோயிலில் கா கோயிலில் அந்த இது பூஜை பண்ணுறதுக்கு யாருக்குமே பைசா கொடு அப்படின்னு சொல்லிட்டு யாரையும் கேட்க மாட்டோம். ஏன்னா அது நான் கோயில் மாதிரியும் மற்ற மாதிரி கட்டலை, ஆற்றுக்குள்ளே என் பூஜை அவ்வளோதான். என் பூஜைக்கு வர வாட்டி யார்ட்டையும் காசு கேட்கக்கூடாது. முடிஞ்சால் யாராவது கேட்டோன்னா பூ வாங்கிட்டு வா, பழம் வாங்கிட்டு வா, உனக்கு என்ன வேணும் வாங்கிட்டு வா. அது அவள்கிட்டே தேங்காய் பழம் வந்தால் கூட அது அவள்கிட்டே வச்சுக்கணும், அவள் ஆசையாக வாங்கிட்டு வர்றான்னு. அதனால இது அவள் பிரியப்பட்டு கொடுக்கறது தானே தவிர வேறு எதுவும் கிடையாதுன்னு பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் ச கொரோனா போனதுக்கப்புறம் சமஷ்டியாக அறுபது எழுபது எண்பது போய் எல்லாம் பண்ணணும்னு ஆசைப்பட்டு அம்பாட்ட உத்தரவு கிடையாது பண்ணுன்னு சொன்னால் அறுபது பேருக்கு இது பன்னெண்டு இவ அறுபதாம் கல்யாணம் பண்ணிட்டேன். திருமங்கல்யாணங்களே வாங்கிட்டு வந்திருக்கோன்ட்டேன். அப்புறம் எழுபது பன்னெண்டு பதினாலு பேர் எழுபதாம் கல்யாணம் தம்பதியாக பண்ணிட்டா. அப்புறம் எண்பது நாலு பேர் பண்ணிட்டா. ஒருத்தர் கனகாபிஷேகம் பண்ணிட்டார், மற்றவா சிங்கிளாக இருக்கிற ஒரு அறுபத்தி நாலு பேருக்கு மாலைகள், அத்தனை பேருக்கும் புடவை, அம்பாளுக்கு கட்டின புடவை, அம்பாள் புடவை, சிவனோட வேஷ்டிகள், எல்லாரும் எல்லா தரப்பும் இவாளும் கிடையாது. அப்புறம் மடிசார்னா மடிசார், ஆறு கஜம்னா ஆறு கஜம், அதுக்கேற்ற மாதிரி புடவைகள் எல்லாருக்கும் கொடுத்து மாலைகள் கொடுத்து அத்தனை பேருக்கும் காத்தா பிரேக்ஃபாஸ்ட் ஏற்பாடு பண்ணி சாப்பாடு பண்ணி வைதிக செலவு ஃபுல்லாக நாங்களே எடுத்துட்டு வைதிகம் எப்படி பண்ணணுமோ அது மாதிரி ருத்ரஜபம்லாம் பண்ணி அவள் குழந்தையிலேயே குளத்தை வச்சு அபிஷேகம் பண்ணிச்சு, ஒருத்தர் குடம் கொண்டு வர சொல்லி எல்லாம் பண்ணி கொடுத்து அத்தனையும் சாப்பாடு போட்டு சந்தோஷம் பிரஷனம் பஷணம் கொண்டு பண்ணி கொடுத்தோம்.
சரி,
எதுக்குமே காசு வாங்க மாட்டோம். இது வந்து லோக சேமத்துக்காக தெய்வம் என்ன பண்ணுன்னு சொன்னதை என்னால் அடியானானோ என்னால் ஆனதை எடுத்து நான் செஞ்சுட்டு இருக்கேன். இது நானாக செய்யறேன்னு நானாக செய்கிறேன். என் கூட இருக்கிற ஃப்ரெண்ட்ஸு, என் சொந்தக்காரா, என் கூட பிறந்தவா எல்லாருமே எனக்கு பக்கபலமாக அவள் மனத்தில் தோன்றதை இது பண்ணணும்னு ஆசைப்படுறேன்பா, அவாவா தன்னால் ஆன பொருளை வாங்கி கொடுப்பா. ஒருத்தர் புடவை வாங்கி கொடுப்பா, ஒருத்தர் இந்த பால் செலவன் எடுத்துக்கிறேன்பா, ஒரு அபிஷேக செலவு எடுத்துக்கிறேன்பா, ஒருத்தர் வைத்திய செலவு எடுத்துக்கிறேன்பா, அவாவா முடிஞ்சுப்பா. இதில் கைசா முடிஞ்சு பைசாங்கிறது கிடையாது.
சரி,
என்ன வரதோ அர்த்தமும் இன்ன வரைக்கும் அம்பாள் அவன் நடந்திருக்கு, பல காரியங்கள் நடந்திருக்கு. இப்பயும் நிறைய பேர் பண்ண கேட்டுன்னு இருக்கா, புத்திர காமாஷ்டியாகவும் சமஷ்டியாக பண்ணுவேடான்னு கேட்டுன்னு இருக்கா. அம்பாள் உத்தரவு கொடுத்தா பண்ணுவேன். எதுவும் எதுவுமே அம்பாள் உத்தரவுங்கிறது மகா பெரியவா மூலமாக எனக்கு அம்பாள் பண்ணுன்னு சொன்னால் அது பண்ண காஞ்சிபுரத்திலும் அப்படி நடக்கும். இங்கே இது வரைக்கும் இந்த இன்டர்வியூ கொடுக்கறது கூட பெரியவாட்டையும் காமாட்சியையும் நான் கேட்டுன்னு வந்தேன் கொடுன்னு சொல்லி நேற்று பூ விழுந்தது அம்பாள் மேலேருந்து, காமாட்சி அம்பாள்லேருந்து பூ வந்தது. பெரியவாளும் தைரியமாக பண்ணிட்டு வாடா அப்படின்னு சொன்னான். அதான் அந்த தெய்வத்தோட ஆசீர்வாதம்ங்கிறது. அதுதான் எனக்கு இந்த sankaratv இவ்வளோ பெரிய பாக்கியம் கொடுத்ததுக்கு நீங்களும் அதை பாடியிருக்கேன். மேற்கொண்டு பெரியவா மேலே ஒரு அந்தாதி சொல்லிடுறேன். அக்ஷரப்பாமான மாதிரி அந்தாதி எழுதியிருக்கேன். நூற்றி எட்டு பாடல் அபிராமி அந்தாதி மாதிரி அந்தாதி ஒரு பாடலோட முடிவு அடுத்த பாடல் பத்து பாட்டை பிரிச்சிருக்கேன். அதாவது குழந்தையோட பிறப்பு, அந்த குழந்தைக்கு கல்வி ஞானம் முதல்ல பிறந்தோடனே முதல்ல பத்து பாட்டு பெரியவா சரணாகதி, பெரியவாளை பற்றியே படிக்கிறது, குருவை பற்றி. அப்புறம் பத்து பாட்டு குழந்தை கல்வி ஞானம், அடுத்தது படிப்பு வேலை இதுக்கு, வேலைக்கு, பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு, அப்புறம் கல்யாணம், அப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கு, எல்லாம் பத்து பத்து பாடல்கள்.
ம். சரி.
அப்புறம் சுபிஷத்துக்கு, மழை பெய்யறதுக்கு, அஷ்ட ஐஸ்வர்யம் வர்றதுக்கு, அப்புறம் வியாதி இல்லாத இருக்கிறதுக்கு, அது மாதிரி கடைசியாக மோட்சம்.
ம். ம். சரி.
பத்து பாட்டாக பிரித்து கடைசியாக பெரியவாளை சரணாகதின்னு சொல்லிட்டு பா எல்லா பாட்டும் நூறு பா நூற்றி எட்டு நூறு பாட்டு எழுதியிருக்கேன். அதையும் மடத்தில் வச்சு அவள் நான் பிரிண்ட் பண்ணி கொடுத்தா நிறைய பேர் கொடுத்துன்னு இருக்கா.
ம்.
அந்த அந்த அதையும் இருக்குது. அது யாருக்கு என்ன வேணுமோ அந்த பாட்டை படித்தாலே பெரியவா அனுகிரகம் பண்ணுவாள்.
ம். கண்டிப்பா.
இது இதுவும் இருக்குது. ஸோ இது எல்லாமே கூடிய விரைவில் என் மருமகளும் அவளும் பாடுவா, பையனும் பாடுவா.
ம்.
மருமகளோட ஆசைப்பட்டிருக்கா, நான் வந்து அதையும் பாடுறேன்ப்பா அப்படின்னு இந்த அக்ஷர் பண்ணி நீங்கள் பாடின மாதிரி அவ்வளோ பார்த்துட்டும் நானும் பாடுறேன் பண்ண பாடுங்க. எத்தனையோ பேர் பண்ணுங்க, நீயும் பாடுன்னு சொல்லியிருக்கேன்.
அதான், அதான்.
அவளும் அந்த பாடி உலகத்தை கொடுக்கணும் பாண்ண பண்ணுன்னு சொல்லியிருக்கேன். கூடிய விரைவில் அதுவும் வரத்துக்கு அம்பாலும் பெரியவாளும் அனுகிரகம் பண்ணணும்.
கண்டிப்பா. இப்ப நீங்க அறுபது எழுபது அந்த கல்யாணம் எல்லாம் பண்ணோம்னா இப்ப நிறைய பேர் வந்து அதுக்கு அப்ரோச் பண்ணணும்னா என்ன அவ வந்து கான்ட்ரிபியூட் பண்ணணும்னு நினைக்கணும்?
ம்
அவ குடுக்கலான்னா அவளே பண்ணலாம்.
அவள் என்ன வேணால் பண்ணலாமா? நான் சொல்கிறது எல்லாருமே பணமாக கொண்டு வராதிங்க.
ஆ. ம்.
உங்களுக்கு உண்டான அந்த திரவிய அபிஷேகத்துக்கு உண்டான திரவியங்கள், பூவு, பழங்கள், அது மாதிரி ஏன்னா அன்னதானத்துக்கு உண்டான அரிசி, பருப்பு, அது மாதிரி அவளே வாங்கிட்டு வர சொல்லுவேன்.
ம். ம். இப்ப இப்ப மாங்கல்யம் அதெல்லாம் வந்து வாங்கிட்டு வரணும்,
அறுபதாம் கல்யாணம் பண்ணிக்கிறவங்க மட்டும் தான் மாங்கல்யம், அது நம்மளால் கொடுக்க முடியாது. புடவை வேஷ்டியெல்லாம் நாங்களே கொடுத்துறோம், எதுவும் நாங்கள் வாங்கிக்கிறது கிடையாது.
கொடுத்துருவேன். ம். ம்.
எல்லாம் அதெல்லாம் நாங்கள் அரேஞ்ச் பண்ணிடுவோம். ஏன்னா எல்லாராலையும் முடியும்னு சொல்ல முடியாது.
கண்டிப்பா. ம்.
அறுபதாம் கல்யாணம் திருமங்கல்யம் மட்டும் உங்கள் முறையில் என்னவோ அதை ஒரு பவுனோ அரை பவுனோ என்ன முடியுமோ பண்ணிவிடுவாங்க. அது மட்டும்தான் நாங்கள் சொல்கிறோம். மற்றது எல்லாம் கண்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னாக்கா என்னை காண்டாக்ட் பண்ணால் நாங்கள் இது வந்து ஒரு தடவை பண்ணியிருக்கேன், திருப்பி பண்ணணும்.
சரி. ம்.
நிறைய பேர் அப்ரோச் பண்ணிட்டு இருக்கா.
ம்.
அம்பாள் உத்தரவு கேட்டு பண்ணணும், அடுத்த வருஷம் பண்ணணுங்கிற ஆசையும் இருக்குது.
ம்.
அதே மாதிரி சீரானவமி டயத்துலேயோ அது எப்பயும் புத்திரகாமேஷ்டகம் பண்ணணுன்னு இருக்குது. அதான் என்ன எதுக்குமே பைசா கிடையாது. அவள் கண்ட்ரிபியூட் பண்ணணும்னு ஆசைப்பட்டா என்னை அப்ரோச் பண்ணால் அவள் என்ன கொடுக்குறாளோ கொடுப்பான். அது வைதிக செலவுக்கு வச்சுப்பேன், பூஜைக்கு வச்சுப்பேன். அது மூலமாக மிஞ்சருங்காதுங்க எதுவுமே கிடையாது.
சரி.
இப்போ புத்திரகாமேட்டி எதுக்கு பன்னெண்டாக்க போன தடவை எல்லாருமே ஒரு வெள்ளி இது வெள்ளியிலையோ பித்தளையிலையோ தவடர் கிருஷ்ணா வாங்கிட்டு வச்சுனேன். அரை கிலோ வெண்ணெய், ஐம்பது கிராம் ட்ரை ஃப்ரூட்ஸ், இதுதான் அவார்டு கான்ட்ரிபியூஷன்.
சரி. ம்.
அந்த வெண்ணையும் இதையும் வச்சு பூஜை பண்ணிட்டு திருப்பி அந்த வெண்ணெய் விக்கிரகத்தையும் அவள்கிட்டே கொடுத்துருவோம். அது என்ன பதினெட்டு நாள் அதை சாப்பிடணும், மந்திர உபதேசம் பண்ணி அதை சாப்பிடணுங்கிறது இது.
ம்.
ஆனால் உள்ளுக்கு உண்ட உண்டான செலவுகள் ஃபுல்லாக நாங்கள் பார்த்துட்டுருவோம், சாப்பாடு எல்லாம் பண்ணிவிடுவோம்.
சரி.
ஆனால் ஆமாம் எல்லாமே நாங்கள் பார்த்துட்டுருவோம்.
சாப்பாடெல்லாம்
ஒரு இன்னொருத்தருக்கு ஒருத்தர் சங்கல்பம் பண்ணிக்கிறது கிடையாது. யார் வேணுமோ அந்த தம்பதிகள் மட்டும்தான் வரலாம்.
மட்டும். ஓகே.
அது மட்டும் நாங்கள் ஸ்ட்ரிக்டாக வச்சுருக்கோம். அறுபதாம் கல்யாணத்துக்கு எங்களுக்கு முன்னாடி சொல்லிட்டானாக்கா ரிஜிஸ்டர் பண்ணிப்போம். ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி சொன்னால் தான் எத்தனை பேர் வராங்கிறது எங்களுக்கு ஏற்பாடு பண்ண முடியும்.
சரி. ம்.
இன்னும் அத்தனை பேருக்கு உண்டான புடவைகள் எல்லாம் வாங்கணும்.
கண்டிப்பா.
அவள்கிட்ட சொல்லிவிடுவோம், இது எது ப்ரொசீஜர் இருக்குமோ இது இது பண்ணுங்கோ, குடம் மட்டும் கொண்டு வந்துருங்கோ, அது நேம் நம்பர் பண்ணி அவள் குழந்தையில அபிஷேகம் நாங்களும் பண்ணுவோம்.
ம்.
அவள் குழந்தையில அபிஷேகம் பண்ணி குடத்தை கொடுத்துருவோம். இல்லை அவளாக விருப்பப்பட்டு என்ன கொடுக்குறாளோ அதை அந்த பூஜையில் சேர்த்துட்டுருவோம்.
சரி.
பூஜைக்கு மிஞ்சி பைசா எதுவுமே கிடையாது, என்ன இருக்கோ கொடுக்கட்டும்.
நீங்க mahaperiyava பாதுகை வந்து அரைஞ்சு கொடுக்குறேன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம் நிறைய. அதாவது என்னோடய ஆறு வயசு ஆறாம் கிளாஸ் படிக்கிற பெரியவா இருந்த காலத்துலேருந்தே பெரியவாட பாதுகை எப்போ அந்த முதல் பா பாதுகை அந்த ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன்.
ம்.
பாதுகை வரதுமோ அந்த லேடி ஒருத்தர் வந்து அவள் ஹஸ்பண்ட் வந்து அவள் கன்சீவ் ஆனோன்னா கிளம்பி போயிட்டார். அவர் எங்கே இருக்காருன்னே தெரியாது.
ம்.
ஒரு பொன் குழந்தை, பொன் குழந்தைக்கு பை பதினாலு பதினோரு வயசு ஆகுது கிட்டத்தட்ட.
ம்.
என்ன பண்ணுறதுனே தெரியாத அங்கே வந்திருந்தா. அப்போ நீ பாதுகை பிரஷ்டை பண்ணுவான்னு ஒருத்தர் சொன்னான்னு சொன்னேன் இல்லையா?
ம்.
நான் எங்கே போகிறதுன்னா, அம்பி நீ வரைஞ்சி கொடுறா அப்படின்னா பாதுகை பார்த்துருக்கேன்னா வரைஞ்சி கொடுத்தேன். அப்பா அவர் சொன்னார், இதை வச்சு டெய்லி பன்னெண்டு பிரதட்சணம் பண்ணு, நாற்பத்தெட்டு நாள் விடாத பண்ணு, டெய்லி ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸை நைவேத்தியம் பண்ணி எடுத்துக்கோ, கட்டாயம் கை மேலே பலன் கிடைக்கும்.
ம். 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 ம்.
குரு பாதுகை பிடிச்சேன்னா நடக்காத காரியம் கிடையாது, நம்பிக்கையோடு பண்ணு அப்படின்னா.
ம்.
பெரிய மிராக்கள் அந்த லேடி பண்ணி நாற்பத்தஞ்சாவது நாள் அவன் ஹஸ்பண்டு எங்கே இருக்கானே தெரியாது.
ம்.
அப்படி இருந்த லேடிக்கு அந்த பண்ண பண்ண அவர் மனசில் ஏதோ தோணி தான் ஒய்ஃபை பார்க்கணுங்கிறது எங்கே இருக்கான்னு விசாரிச்சுட்டு அவள் அண்ணாவத்தில் தங்கிட்டு இருந்தாவ.
ம்.
அவள் அண்ணாவத்தை அட்ரஸை கேட்டுண்டு அவர் ரயில்வேல இருந்தார். அவளை கேட்டுண்டு அவர் மூலமாக அந்த லேடி வந்து நாற்பத்தஞ்சாவது நாள் ஆற்று வாசல் வந்து நின்று இருக்கிற அவர் ஹஸ்பண்டு.
ஆ.
பயங்கர மிராக்கள் அது. அதுக்கப்புறம் அவளுக்கு அடுத்த குழந்தை பொறுத்து சந்தோஷமாக இருக்கா. இதுலேருந்து எனக்கு ஒரு மனசில் பாதுகை எல்லாருக்கும் வரைஞ்சி கொடுக்கணும், குருவோட பாதுகை நடந்து கொடுக்கணுங்கிற ஒரு ஆசை இருந்தது.
சரி. ம்.
நிறைய பேர் கேட்குறவா, யார் கேட்குறாளோ அவள் எல்லாருக்கும் கொடுக்க மாட்டேன். ஒரு கண்டிஷன், சுத்த சைவமாக இருக்கணும்.
சரி.
நீ நேற்று வரைக்கும் அசைவம் சாப்பிட்டாலும் பரவாயில்ல, இந்த நிமிஷத்துலேருந்து நீ சைவமாக மாறணும்.
சரி. ஆ.
ஏன்னா பெரிய படம் இருக்கலாம், பாதுகை இருக்கணும்னு அதுக்குண்டானது இருக்கணும்.
ம்.
நீ சைவம் மாறேன்னு சத்தியம் பண்ணி கூட நான் உனக்கு பண்ணித்தரேன்.
ம்.
அதுவும் பெரியவாட்ட உத்தரவு கேட்பேன், வரைஞ்சி கொடுன்னு சொன்னாதான். சில பேருக்கு ஒரு வருஷம் ஆயிருக்கு, சில பேருக்கு பத்து நிமிஷத்துலேயே வரைஞ்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
லைன் டிராயிங்ஸ் தான். காயத்ரி மந்திரம் சொல்லி சுத்தமாக நல்ல நாள் பார்த்து தான் வரைவேன்.
ம்.
அஷ்டமி மற்றெல்லாம் பார்க்க பார்த்து நல்ல நாளாக நல்ல யோகமாக இருந்து இவாளுக்கு வரைகிறேன் பெரியவா அப்படின்னு கேட்டு பெரியவா வரேன்னு சொன்னாதான் வரைவேன்.
ம். ம். ம்.
அது மாதிரி தான் நான் இது பண்ணேன். ஏன்னா அதையும் மீறி நான் வரைஞ்சதுன்னா அவள்கிட்ட போய் சேரலை, அதுவும் எனக்கு தெரியும்.
கரெக்ட். ம்.
அவள் யார்கிட்ட போய் சேர்றாளோ அவள்கிட்ட தான் போய் சேரும்.
சரி.
அது மாதிரி வரைஞ்சி கொடுத்துட்டுருக்கேன். இது வரைக்கும் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு முந்நூறு பாதிகை வரைஞ்சி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஒரு ஷியாமலான்னு ஒரு அம்மா கூட என்ன இன்டர்வியூ எடுத்த பாதுகை மகிம்னு அதில் போட்டு நிறைய பேர் வந்துட்டு இருக்கா.
ம்.
முன்னாடி என்னை பற்றி விசாரித்து இன்றைக்கும் கேட்டுன்னு இருக்கா.
ம்.
வரைஞ்சி கொடுத்துன்னு வந்துட்டுருக்கேன். இல்லை அதுக்கு எதுவும் எல்லாம் கைங்கரியம் தான், எதுக்குமே கை இது கிடையாது.
சரி. சரி.
எல்லாருக்கும் போய் பெரியவா பாதுகை. இதில் பெரிய விஷயம் நான் என்ன கேள்விப்பட்டேன்னாக்கா, இவர் சொன்னாராம், சிவன் சார் சொன்னாராம், ஒரு அவரோட தம்பி கேள்வி, ஒரு நாள் பெரியவா பாதுகை இருபது வருஷம் கழிச்சு எல்லா பெரியவா பக்தா அது பெரியவா பாதை இருக்குண்டா அப்படின்னாராம்.
ம். ம். ஆ.
அது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். இப்போ உங்கள் மூலமாக சாத்தியமாக இருந்தது போல இருக்குது அப்படின்னு வந்து சொன்ன சொன்னார்கிட்ட.
ஓ! ஆ.
சேலத்தில் பெரியவா இருந்தபோது பெரியவாட்ட ஒருத்தர் கேட்டிருக்கார், குருவாயூரப்பன் கோயில் பெரியவா இந்த காலத்தில் பெரியவா உங்களை பாதுகை வேணும்னு கொடுங்கோ, கோயில் கட்ட போகிறேன்னு, பின்னாடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
அங்கே இருக்க அஞ்சு பேர்னா நாலு பேர் கொடுத்தாரு, இவர் கொடுக்கல.
ஆ. ஆ.
பெரியவா சித்தி ஆயாச்சு. ஏழு வருஷம் கழிச்சா கோயில் கட்ட முடிஞ்சது.
ஆ.
அப்புறம் வந்து இது என்னோட இது கே என்னை பற்றி கேள்விப்பட்டு அவர் பொண்ணு யூஎஸ் இருக்க சொல்லி அந்த பாதுகை கேட்டால், பெரிய சைஸ் பாதுகை, நிஜ பாதுகை கோயில் கோயிலுக்குன்னு கேட்டால் எதுக்கு கேட்குறான்னு தெரியலன்னு சொல்லிட்டு நான் பெரிய பாதுகை வரேன்.
ம்.
அதை வரைஞ்சி வச்சு நமஸ்காரம் பண்ணி நிற்கிறேன். அந்த பாதுகை மேலே பெரியவா நிற்கிறத கண் கூட பார்த்தேன்.
அப்பா!
ம்.
காவி கட்டுன்னு அப்படியே நிற்கிறார் அவர்.
ம்.
அப்புறம் அந்த ஆட்ட சொன்னேன், இது மாதிரி நிற்கிறது. அப்போ இந்த இன்சிடென்ட் சொன்னார், குருவாயூரப்பன் கோயில் கட்டுறதுக்காக பெரியவாட்ட கேட்டேன், பாதுகை வந்து சேரும்னு சொன்னார்.
ம்.
அது இப்போ இப்படி வரணும்னு போல இருக்கு எனக்குன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் கோயிலில் சேலத்தில் குருவாயூரப்பன் கோயிலில் பிரதிஷ்டை பண்ணியிருக்கேன்.
ஆ.
அந்த பாதுகைங்கிறது ஒரு எனக்கு இது மூலமாக எத்தனை பேருக்கு நான் மூச்சு இருக்கிற வரைக்கும் எவ்வளோ பேருக்கு வரைய பெரியவா அனுகிரகம் கொண்டாலும் அத்தனை பேருக்கும் பாதுகை ஒரே கண்டிஷன், சைவம் முறை ஃபாலோ பண்ணணும், பெரியவா மேலே அபரீதமான நம்பிக்கணும்.
பெரிய விஷயம். ம்.
அது தெரிஞ்சிடும். சில பேர் ஒருத்தர் கேட்குறான்னு இன்னொருத்தர் எனக்கு ஒன்று கொடுங்கோன்னாக்கா பெரியவா காமிச்சு கொடுத்துருவான்.
ம்.
ஆத்மாத்மான பக்தியோடு கேட்டால் அத்தனை பேருக்கும் என்னால் நடந்து பண்ணுங்க. முடிஞ்சிருக்கும் கொரியர் அனுப்புறதில்லை, ஆற்றுக்கு வந்து வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
சரி.
ரொம்ப முடியாத வாளாக இருந்தால் நான் அது பண்ணித்தரேன். ரொம்ப வயசான வாழ முடியலன்னா அவர் ரிலேஷனாவது வந்து வாங்கிட்டு போயிடுங்கன்னு சொல்லிடுறேன்.
ம். சரி.
அது வரைஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். இந்த பாதுகையோட மகிமை பெரியவா இன்னைக்கு நம்மளோட இருக்கா, என் கூடயே இருக்கா, உங்கள் கூடயும் இருக்கா, எல்லார் கூடயும் இருந்துட்டு இருக்கனால தான் நம்ம இயக்கமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்குங்கிறது என்னோட அபரிதமான ஒரு நம்பிக்கை.
ம். ஆமா. ம்.
காமாட்சியும் பெரியவாளும் கூடயே இருந்துட்டு இருக்கா. காஞ்சிபுரம் காமாட்சி எனக்கு பிரத்யட்ச அம்மா, பெரியவா, அவள் ரெண்டு பேரும் தான் எல்லாமே நடத்துது. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப அருமையா இருந்தது இன்னைக்கு இன்டர்வியூல. நிறைய பேருக்கு ஒரு வந்து ஒரு நீங்க வந்து இருக்கிறது வந்து ஒரு பெரிய பக்கபலமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னால் தெரிஞ்சதை நான் சொல்லியிருக்கேன். அது எப்படி சொல்லியிருக்கேன்னு எனக்கு தெரியாது, ஒரு ஃப்ளோவில் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா. ம்.
இது மூலமாக பல பேருக்கு கைங்கரியம் பண்ண பாக்கியம் கிடச்சுன்னா அதை விட பெரிய விஷயம் எனக்கு எதுவும் கிடையாது.
கண்டிப்பா.
அதுக்குண்டான சக்தியை எனக்கு தெய்வங்கள் கொடுக்கணும். அது அதுக்கு எல்லாரும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களெல்லாம் பார்த்ததுக்கு, இப்படி ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சதுக்கு பெரியவாளும் காமாட்சியும் மனசார நமஸ்காரம் பண்ணி.
ம். இதுவரை திரு L.S. வெங்கடேசன் அவர்களின் அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொண்டோம். மீண்டும் அடுத்த வாரம் புதிய அனுபவங்களுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.